அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்திலிருந்து இயல்2 பொறுமைக்கு கிடைத்த பரிசு இந்த துணைப்பாட பகுதி தான் பார்க்க போறோம். கதை என்னன்னு பார்த்துடலாம். முதல்ல, முன்பொரு காலத்துல ஒரு ஊர்ல குழந்தைங்க வந்து அடிக்கடி நோய்வாய்ப்பட்டாங்க. குழந்தைங்க வந்து சத்து குறைபாடு இருக்கிறது தான் அதுக்கு காரணம் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. அதனால அந்த ஊர்ல வாழ்ற ஒரு பெரியவர் என்ன பண்ணாரு, இந்த நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டு குழந்தைங்களுக்கு தினமும் சத்துருண்டைகளை கொடுக்கலாம் அப்படின்னு தீர்மானிச்சாரு. ஊர்ல இருக்கிற குழந்தைங்க எல்லாத்தையும் எண்ணிக்கையை வந்து கணக்கெடுத்தாரு. அந்த எண்ணிக்கைக்கு ஏத்த மாதிரி சரியா சத்துருண்டைகளை செஞ்சு எடுத்துட்டு வராரு. எடுத்துட்டு வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது குழந்தைங்க எல்லாம் போட்டி போட்டுட்டு வராங்க. அந்த குழந்தைங்கள அவரால் கட்டுப்படுத்தவே முடியல. அப்போ அங்க ஒரு சிறுமி அவளாவே முன் வந்து குழந்தைங்க எல்லாரையுமே வரிசையில நிக்க வைக்கிறா. நிக்க வச்சு சத்துருண்டைகளை கொடுத்து முடிக்கிற வரைக்கும் உதவி செய்றா. கடைசியா இருந்த சத்துருண்டையை அவ எடுத்துட்டு போறா. கடைசியா இருந்தது ஒரு சின்ன உருண்டையா தான் இருந்தது. அதை வந்து அந்த பெரியவர் வந்து கவனிச்சிட்டு இருந்தார். தினமும் இதே மாதிரிதான் அந்த சிறுமி வந்து செஞ்சுட்டே வந்தா, அந்த சின்ன பொண்ணு செஞ்சுட்டே வந்தா. இந்த மாதிரி தொடர்ந்து நடக்கிறத அந்த பெரியவரும் கவனிச்சுட்டே வந்தாரு. அந்த பெரியவர் ஒரு நாள் அந்த சிறுமியோட வீட்டுக்கு போறாரு. போகும்போது அந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே அவங்க அந்த பெரியவரை வந்து வரவேற்கிறாங்க. சிறுமியும் புன்னகையோட வரவேற்கிறா. குழந்தைங்க எல்லாருமே வந்து ஊட்டச்சத்து பெற்றிருக்காங்கன்னா அதுக்கு நீங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுமியோட அந்த சின்ன பொண்ணுடைய அம்மா வந்து அந்த பெரியவருக்கு நன்றி சொல்றாங்க. அப்ப பெரியவர் சொல்றாரு, நான் வந்து நானா உயர்ந்தவர் இல்லை, நான் என்கிட்ட இருக்கிறதுல தான் நான் உதவி செய்யறேன். ஆனா உங்க குழந்தை வந்து இந்த சின்ன வயசுல ரொம்ப பொறுப்பா நடந்துக்கிறா. அவ வந்து எல்லாருக்கும் கொடுத்த பிறகுதான் அவளே எடுத்துக்கிறா. அவ தான் வந்து உயர்ந்தவ அப்படின்னு சொல்லிட்டு அவளை பாராட்டுறாரு. அப்போ அந்த சிறுமிக்கு வந்து அந்த குடும்பத்தினரும் எல்லாரும் வந்து மகிழ்ச்சி அடைகிறாங்க சிறுமியை நினைச்சு. அப்போ வந்து அந்த பெரியவர் சொல்றாரு, உன்னுடைய பேர் வந்து அன்பரசியாமே, உனக்கு வந்து நான் ஒரு அன்பு பரிசு, உன்னுடைய பேருக்கு ஏத்த மாதிரி நான் ஒரு அன்பு பரிசு கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு படக்கதை புத்தகத்தை அந்த சிறுமிக்கு பரிசா கொடுக்குறாரு. அந்த படக்கதை புத்தகத்தை வாங்கினதுல அன்பரசிக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுது. அந்த படகைன்னா அவளுக்கு வந்து படக்கதையை படிக்கிறதுல வந்து ரொம்ப ஆர்வம் அதிகம். இனிமே என்ன, அவ வந்து தினமும் படக்கதையை படிக்க தொடங்கிட்டா அப்படின்ட்டு இந்த கதையை முடிக்கிறாங்க. இப்ப வினாக்களுக்கு போவோம். முதல்ல வந்து வினாக்களுக்கு விடையளிக்க, குழந்தைகளுக்கு பெரியவர் செய்த உதவி யாது? இதுதான் முதல் கேள்வி. அந்த கேள்விக்கான பதில் என்னன்னா, குழந்தைகள் சத்து குறைபாட்டுடன் இருப்பதை கண்ட பெரியவர் அவர்களுக்கு சத்துருண்டைகளை கொடுத்து உதவினார். இரண்டாவது கேள்வி, சிறுமியின் நேர்மைக்கு கிடைத்த பரிசு யாது? பதில் வந்து சிறுமியின் நேர்மைக்கு கிடைத்த பரிசு படக்கதை புத்தகம். அடுத்து வந்து சிந்தனை வினா. சிந்தனை வினா என்னன்னா, பொறுமைக்கு கிடைத்த பரிசு என்னும் கதையில் சிறுமியாக நீங்கள் இருந்தால் என்ன செய்திருப்பீர்கள் அப்படின்னு நம்மளை பார்த்து கேட்கிறாங்க. அப்போ நானும் அந்த சிறுமியை போன்று பெரியவருக்கு உதவி செய்வேன், மற்றவர்களுக்கு முதலில் கொடுத்து கடைசியாக நான் உண்பேன். அடுத்தது, பொறுமைக்கு கிடைத்த பரிசு என்ற கதையில் நீங்கள் விரும்பும் கதை மாந்தர் யார், ஏன்? ஓரிரு வரிகளில் எழுதுக. நான் விரும்பும் கதை மாந்தர் அன்பரசி. ஏனெனில் அவள் பொறுப்புடன் இருக்கிறாள், பிற குழந்தைகளுக்கு கொடுத்த பின்பு தனக்கு எடுத்துக்கொள்கிறாள். அடுத்து, இக்கதையின் நிகழ்வுகள் முடிவை மாற்ற விரும்பினால் எவ்வாறு மாற்றுவீர்கள்? அன்பரசி அந்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டு பள்ளிக்கு சென்றாள். வகுப்பில் உள்ள மற்ற மாணவர்களிடம் தான் உதவி செய்ததற்கு கிடைத்த பரிசு என்று கூறினாள். மாணவர்களும் ஆசிரியரும் அவளை பாராட்டினர். இக்கதைக்கு நீங்கள் விரும்பும் தலைப்பு, இந்த கதைக்கு என்ன தலைப்பு கொடுக்கலாம்? அன்பு பரிசு.
அடுத்தது வந்து கையெழுத்து பயிற்சி. இந்த கதையிலிருந்து ஏதாவது 2 தொடர்களை எடுத்து எழுதணும். அதை சரியா இடைவெளி விட்டு அந்த நிறுத்த குறியீடோட எழுத சொல்றாங்க. அடுத்தது கற்கண்டு, பெயர்ச்சொல், வினைச்சொல். பெயர்ச்சொல் அப்படின்றது ஒருத்தருடைய பெயரை மட்டும் சொல்றது வந்து பெயர்ச்சொல். ஒன்றன் பெயர், செயலை குறிப்பது வந்து வினைச்சொல். அப்போ இதுதான் இங்க சொல்லியிருக்கிறாங்க, பெயர்ச்சொல் வினைச்சொல். அதாவது ராமன் பாடம் படித்தான். இதுல ராமன்றது பெயரு, பாடம்ன்றது ஒரு பொருள், அதுவும் ஒரு பெயர். அப்போ இது ரெண்டுமே பெயர்ச்சொல். படித்தான் அப்படின்றது வினைச்சொல், செயலை குறிப்பது. அதே மாதிரி மாடு புல் மேய்ந்தது. மாடு புல் இது இரண்டுமே பெயர் சொற்கள், மேய்ந்தது அப்படின்றது வினைச்சொல். அடுத்து மூவிட பெயர்கள். மூவிட பெயர்கள் அப்படின்றது போது தன்மை, முன்னிலை, படர்க்கை, அதை பத்தி தான் இங்க நம்ம பேசுறோம். முதல்ல தன்மை. தன்மை அப்படின்றது பேசுறவங்க குறிக்கிறது, தன்னை குறிப்பது. நான் இப்ப பேசுறேன்னா நான் தான், அதுல தன்மை. அந்த மாதிரி பேசுபவரை குறிக்கிறது தான் தன்மை. அதாவது நான், நாங்கள், நாம் இதெல்லாம் அதில் வரும். அடுத்து வந்து முன்னிலை. முன்னிலை அப்படின்றது நம்ம முன்னாடி நம்ம பேசும்போது நமக்கு முன்னாடி யார் இருக்காங்க, இல்லை யாரை குறித்து பேசுறோமோ அவங்க தான் வந்து முன்னிலை. நீ, நீ, நீங்கள், இந்த மாதிரி இங்க வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. நீ எங்கே செல்கிறாய், நீ என்னுடன் விளையாட வருவாயா, அதில் நீ, நீன்ற வார்த்தைகள் வந்து முன்னிலையை குறிக்குது. அடுத்தது வந்து படர்க்கை. படர்க்கை வந்து பேசுறவரை கேட்கவரை இல்லாம மற்றவங்களை பத்தி நம்ம பேசும்போது அவள், அவன், அவர் அப்படின்னு மற்றவர்களை பத்தி பேசுறோம் இல்லையா, அவங்க தான் வந்து படர்க்கை. அவங்க அதாவது அவன், இவன், இது, அது, இவர்கள், அவர்கள், இவள், அவள், இவர், அவர், அவை, இவை, இதெல்லாம் வந்து படர்க்கையில வரும். இப்போ இங்க அதுதான் அது அட்டவணையில கொடுத்துருக்காங்க. தன்மை, முன்னிலை, படர்க்கை. எதெல்லாம் தன்மையில வரும், எதெல்லாம் முன்னிலையில வரும், எதெல்லாம் படர்க்கையில வரும் அப்படின்னு இங்க ஒரு அட்டவணையா கொடுத்துருக்காங்க. அடுத்தது மதிப்பீடு. படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். அதாவது இங்க 4 தொடர்கள் இருக்கு. இதுல இருந்து பெயர் சொற்களையும் வினை சொற்களையும் எப்படி எடுத்து எழுதுறோம். முதல்ல வந்து மயில் தோகையை விரித்து ஆடியது. மயில் தோகை இது ரெண்டும் வந்து பெயர் சொற்கள், விரித்து ஆடியது அப்படின்றது வினைச்சொல். அடுத்து வாணி கட்டுரை எழுதினாள். வாணி கட்டுரை இரண்டும் பெயர் சொற்கள், எழுதினாள் அப்படின்றது வினைச்சொல். அடுத்தது வந்து வளவன் வாகனம் ஓட்டினான். இதுல வளவன் வாகனம் இது ரெண்டும் பெயர் சொற்கள், ஓட்டினான் அப்படின்றது வினைச்சொல். அடுத்தது வந்து ஆதிரை மரக்கன்றை நட்டாள். ஆதிரை மரக்கன்று இது ரெண்டுமே வந்து பெயர் சொற்கள், நட்டாள் அப்படின்றதான் வினை. அவ வந்து அந்த மரக்கன்றை நட்டாள் அப்படின்றதான் வினைச்சொல். அடுத்தது இங்க தன்மை, முன்னிலை, படர்க்கை வந்து அட்டவணைப்படுத்தி எழுதுறோம். இங்க வார்த்தைகள்லாம் கொடுத்துட்டாங்க. இதை வந்து நம்ம தன்மையில எது வரும், முன்னிலையில எது வரும், படர்க்கையில எது வரும் அப்படின்னு நம்ம இங்க பிரிச்சு எழுதுறோம். அடுத்து விடுபட்ட இடங்களை வந்து பொருத்தி எழுதுறோம். அவன் தேநீர் குடித்தான். நாங்கள் திருவிழாக்கு சென்றோம். நீ எங்கு சென்றாய்? நான் கவிதை எழுதினேன். அவை வானில் பறந்தன. அடுத்தது இங்க வந்து பாடப்பகுதியை தான் இந்த கொடுத்துருக்காங்க. இதை வந்து படிச்சுட்டு இங்க கீழே இருக்கிற வினாக்களுக்கு விடையளிக்கணும். அதாவது பெரியவர் வந்து சிறுமியுடைய வீட்டுக்கு போறாரு இல்லையா, அந்த பகுதியை தான் இங்க கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த பகுதியில வந்து பெயர் சொற்கள்லாம் என்னென்ன வரும் அப்படின்னா, ஐயா, வீடு, சிறுமி, குழந்தை, ஊட்டச்சத்து, தாய், குடும்பத்தினர், அன்பரசி, படக்கதை, புத்தகம், இதெல்லாமே வந்து பெயர் சொற்கள். இதுல வினை சொற்கள் என்னன்னா வரவேற்றாள், உதவி செய்கிறேன், இருக்கிறாள், வந்தேன், அளித்தார், படிக்க தொடங்கிவிட்டார், இதெல்லாம் வந்து வினைச்சொற்கள். இந்த படிச்ச பகுதியில தன்மை முன்னிலை படற்கையை நம்ம எடுத்து எழுதுறோம். தன்மை அப்படின்றது நானா, நானோ, நான் அப்படின்ற வார்த்தைகள்லாம் தன்மை. முன்னிலை முன்னாடி இருக்கிறவங்களை பத்தி பேசுறது இல்லையா? உங்களால், உங்கள், உனக்கு, நீங்கள், உன்னுடைய, இதெல்லாம் வந்து முன்னிலை. படற்கை வார்த்தைகள் வந்து அவள் அல்லவோ, அவளை, அவளுக்கு, அவள், இந்த வார்த்தைகள் எல்லாம் வந்து படற்கை வார்த்தைகள். அடுத்தது மொழியை ஆள்வோம். இதுல வந்து சொல்ல கேட்டு எழுதுக இருக்கு. அடுத்தது வந்து சொற்களை வந்து தொடரில் அமைச்சு எழுதுறது. முன்னேற்றம், முன்னேற்றம் அப்படின்ற வார்த்தை வந்து சமுதாயத்தில் பெண்கள் முன்னேற்றம் அடைவது மிகவும் அவசியம். புதுமை, புதுமை வந்து அவர் ஒரு புதுமையான யோசனையை வழங்கினார். வாழ்க்கை, வாழ்க்கை என்பது ஒரு நாடகம், அதில் நாம் அனைவரும் நடிகர்கள். தொலைக்காட்சி, நான் தினமும் தொலைக்காட்சியில் செய்திகளை பார்க்கிறேன். இந்த மாதிரி இந்த வார்த்தைகளை ஒரு தொடரில் அமைச்சு எழுதணும். அடுத்தது கலைந்துள்ள சொற்களை வந்து வரிசைப்படுத்தி எழுதுறோம். அதாவது இங்க வந்து கேடில் விழுச்செல்வம் கல்வி அப்படின்ற வார்த்தை வருது. இந்த தொடரை வந்து வரிசைப்படுத்தினா கல்வி கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அடுத்தது வந்து இளமையில் கல்வி, சிலையில் எழுத்து. அடுத்து இந்த தொடர் வந்து இல்லாரை எல்லாரும் எள்ளுவர். இதை எப்படி மாத்தி எழுதலாம்னா பசி வந்திட பத்தும் பறந்து போகும். அடுத்து வந்து இங்க பாடலை வந்து நிறைவு செய்றோம். பழக்கடைக்கு போகலாம், நாம் பழக்கடைக்கு போகலாம். இனிக்கும் மாம்பழம் வாங்கலாம், நாம் இனிக்கும் மாம்பழம் வாங்கலாம். அடுத்து பூக்கடைக்கு போகலாம், நாம் பூக்கடைக்கு போகலாம். மணக்கும் மல்லிகை வாங்கலாம், நாம் மணக்கும் மல்லிகை வாங்கலாம். அடுத்து நான் வந்து துணிக்கடைன்னு போட்டிருக்கேன். துணிக்கடைக்கு போகலாம், நாம் துணிக்கடைக்கு போகலாம். பட்டுப்புடவை வாங்கலாம், நாம் பட்டுப்புடவை வாங்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க அதை எழுதிக்கோங்க. அடுத்தது இங்க ஒரு குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. இந்த குறிப்பை பயன்படுத்தி இந்த கதையை நம்ம உருவாக்குறோம். குறிப்புகள் என்னன்னா இங்க பாக்ஸ்ல கொடுத்துருக்காங்க குறிப்புகள். காடு, முயல், ஆமை, ஓட்டப்போட்டி, முயல் வேகமாக ஓடுதல், ஆமை மெதுவாக செல்லுதல், முயல் ஓய்வெடுத்தல், ஆமை வெற்றி பெறுதல். இதுதான் குறிப்பு. இந்த குறிப்பை வச்சு இந்த கதையை நம்ம முழுமைப்படுத்துறோம். இந்த கதைக்கு தலைப்பு வந்து விடாமுயற்சின்னு எடுத்துக்கலாம், இல்லை முயலும் ஆமையும் ஏதாவது நம்ம வச்சுக்கோங்க. இப்போ கதையை பார்க்கலாம். ஒரு காட்டில் முயலுக்கும் ஆமைக்கும் ஓட்டப்போட்டி நடந்தது. முயல் வேகமாக ஓடியது, ஆமை மெதுவாக சென்றது. பாதி தூரத்தை அடைந்த முயல் ஆமை மெதுவாக வருவதைக் கண்டு ஒரு மரத்தின் கீழ் முயல் ஓய்வெடுத்தது. ஆமையோ மெது மெதுவாக முயல் தூங்கிய தூரத்தை கடந்து முடிவு கோட்டை நெருங்கியது, வெற்றி பெற்றது. அடுத்தது ஒரே பொருளை தர பல சொற்கள் இருக்கு. அதை நம்ம சரியா எடுத்து எழுதுறோம். அதாவது இங்க கொக்குகள் வந்து வாளியை வச்சிட்டு இருக்கு. அதாவது எந்தெந்த மீன்களை அதை எடுத்து போடும். இப்ப நெருப்புன்ற கொக்குக்கு என்னென்ன மீன்கள் வேணும், கதிரவன்ன்ற கொக்கு, சந்திரன் அப்படின்ற கொக்கு, அந்த மாதிரி இந்த படத்தை கொடுத்துருக்குறாங்க. இப்ப நெருப்பு அப்படின்ற வார்த்தையில வந்து அனல், தீ, தணல், கனல், இது எல்லாமே வந்து நெருப்புன்ற பொருளை தரக்கூடிய சொற்கள் தான். கதிரவன் அப்படின்னும் பொழுது ஆதவன், பகலவன், பருதி, சூரியன், இது எல்லாமே கதிரவன் அப்படின்ற அந்த சொல்ல குறிக்கக்கூடிய சொற்கள் தான். அடுத்து சந்திரனுக்கு வந்து அம்புலி, நிலா, திங்கள், மதி. அடுத்தது ஒரே ஓசையுடைய சொற்களை அதனுடைய பொருளுக்கேற்ற தொடரில் அமைச்சு எழுதுறோம். இப்போ இங்கே தேநீர், இந்த தேநீர் சொல்லும்போது தேநீர் இதை சொல்லும்போது தேயிலையை கொண்டு கொதிக்க வைத்த நீர். அடுத்து தேநீர், இது வந்து தேனும் நீரும் கலந்த நீர். அதே மாதிரி பறவை அப்படின்றது வந்து கடல், அப்படி இல்லைன்னா பரந்த பரப்பு. பறவை இந்த ரா வந்தா வானில் பறக்கும் பறவை. அன்னம் அப்படின்னா சோறு, அப்படி இல்லைன்னா அல்லது அன்னப்பறவை. அன்னம் இந்த மூணு சுழின்னு வந்தா நம்முடைய வாயினுடைய மேற்பகுதி அன்னம். எதிரொலி, இந்த லீ சின்ன லீ வரும்பொழுது ஒளின்றது இந்த ஒளியினுடைய பிரதிபலிப்பு எதிரொலி. இந்த லீ பெரிய. அடுத்தது படத்தை பார்த்து இந்த வர்ணனை தொடர்களை வந்து எடுத்து எழுதுறோம். முதல்ல ஒரு எடுத்துக்காட்டு அவங்களே கொடுத்துருக்காங்க. சின்னஞ்சிறிய கன்றுக்குட்டி, அந்த மாதிரி பழுத்த மாம்பழம் இல்லை மஞ்சள் நிற மாம்பழம்னு எழுதிக்கலாம். சிறகடித்து பறக்கும் பறவைகள், வண்ண வண்ண பூக்கள், அழகிய வண்ணத்து பூச்சிகள், சிவப்பு நிற பட்டு ஆடையில் சிறுமி, பெரிய கட்டெரும்பு, இல்லை சாரை சாரை ஆன சாரை சாரையாய் சாரையாய் செல்லும் கட்டெரும்புகள், இந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம். அடுத்தது விண்ணப்பம் எழுதுவோம். இது வந்து குடிநீர் குழாய் வந்து பழுது நீக்க வேண்டி விண்ணப்பம். இந்த விண்ணப்பம் வந்து யார் யார் எழுதுறாங்கன்னா அனுப்புனர் வந்து இளம்பருதி, தந்தை பெயர் ஆறுமுகம், கதவு எண் 24, கிழக்கு தெரு, மாமண்டூர், சின்ன சேலம் ஒன்றியம். பெறுநர், அதாவது யாருக்கு நம்ம எழுதுறோமோ அவங்க தான் பெறுநர். ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற அலுவலகம், மாமண்டூர், சின்ன சேலம் ஒன்றியம். என்ன பொருள், அதாவது எதை குறித்து இந்த நம்ம கடிதம் எழுதுறோமோ அதுதான் பொருள் எழுதணும். பழுதடைந்த குடிநீர் குழாயை சரி செய்து தர கோருதல் சார்ந்து ஐயா. இப்போ இந்த இடத்துல வந்து இந்த பொருளை வந்து நம்ம விளக்கி சொல்றோம். வணக்கம், எங்கள் தெருவில் உள்ள குடிநீர் குழாய் உடைந்து பழுதாகி உள்ளதால் கடந்த 2 நாள்களாக தெருவில் குடிநீர் வீணாகி கொண்டிருக்கிறது. மேலும் தண்ணீர் இன்றி எங்கள் தெருவில் வசிப்போர் துன்பப்படுகின்றனர். எனவே பழுதடைந்துள்ள குடிநீர் குழாயை சரி செய்து தர வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இப்படிக்கு தங்கள் உண்மை உள்ள நம்ம கடிதம் எழுதுபவர் ஆ இளம்பருதி. இடம், நாள், எந்த ஊரு, என்னைக்கு நம்ம கடிதம் எழுதுறோமோ அந்த நாள் நம்ம போட்டு எழுதுறோம். அடுத்தது இந்த பத்தியை படிச்சுட்டு இங்க கீழே இருக்கிற வினாக்களுக்கு விடையளிக்கிறோம். சிங்கப்பூரில் உலக சதுரங்க வாகையர், அதாவது உலக செஸ் சாம்பியன்ஷிப் 2024 தொடர் நடைபெற்றது. இத்தொடரில் இந்திய அணியில் இடம்பெற்ற தமிழ்நாட்டை சேர்ந்த குகேஷ் வெற்றி பெற்றார். மேலும் இளவயதில் உலக சதுரங்க வாகையர் பட்டத்தை வென்ற வீரர் என்ற சாதனையும் படைத்துள்ளார். குகேஷ் இச்சாதனையை 18 வயதில் படைத்தார். இவர் பள்ளி வயது முதலே சதுரங்கம் விளையாடி வருகிறார். இப்பட்டத்தை பெற்ற முதல் இந்தியர் திரு விஸ்வநாதன் ஆனந்த் ஆவார். அதற்கு அடுத்து 10 ஆண்டுகளுக்கு பிறகு குகேஷ் இப்பட்டத்தை பெற்றுள்ளார். தணியாத ஆர்வத்தாலும் முறையான பயிற்சியாலும் கடின உழைப்பாலும் இவ்வெற்றியை பெற்றதாக குகேஷ் குறிப்பிடுகிறார். இப்போ இதில் வினாக்களை பார்க்கலாம். குகேஷ் வாகையர் பட்டம் பெற்ற விளையாட்டின் பெயர், அது வந்து சதுரங்க விளையாட்டு. குகேஷ் படைத்த சாதனை இளம் வயதில் உலக சதுரங்க வாகையர் பட்டம் வென்றதுதான் அவருடைய சாதனை. அடுத்த கேள்வி, உலக சதுரங்க வாகையர் பட்டம் வென்ற முதல் இந்தியர். முதல் இந்தியர் வந்து விஸ்வநாதன் ஆனந்த். சதுரங்க வீரர் குகேஷை பாராட்டி ஒரு தொடர் எழுதுக. அவரை பாராட்டி ஒரு தொடர் எழுத சொல்றாங்க. முறையான இப்படிதான் எழுதணும்னு இல்லை, உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க குகேஷை பாராட்டி ஒரு தொடரை நீங்க எழுதிக்கலாம். நன்றி.